அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜெயக்குமார் பூசாரி. நம்முடைய அருமை சகோதரர் நம்முடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறார். Welcome Ezhumalai தெருக்கூத்து நிகழ்ச்சி நல்ல அற்புதமான ஒரு முறையில் நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர் அவர். அந்த தெருக்கூத்து நிகழ்ச்சி யூடியூப் சேனல் வந்து பாருங்க. நல்லா ஒரு எப்படி சொல்றதுன்னா, நல்ல ஒரு கலையான இந்த உலகத்தில் கலைகள் பெருத்து வரணும். இந்த வயசுல இந்த கலையை ஒரு இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. அது நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். Welcome Ezhumalai YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சக்தி கங்கா சரணம்.
நான் எத்தனை பெரிய மாத்தி நான் திட்டம தாண்டி, நான் எத்தனை பெரிய மாத்தி நான் திட்டம தாண்டி, நான் திட்டம தாண்டி. யாரோ அரசாங்க அமைச்சருக்கு போயிருக்கான். ராஜாங்கமா பஞ்சாங்கமா அரசாங்கம் எப்படியா எங்க போனா? கடவுள் பதனாயி நாய்க்கு நாயி அடாடி போற பொறுப்பாக பையன் வந்தவர் தாண்டி வந்த பையன் அம்மாவுக்கு பதனாயி தேவடலுக்கு தேவசுவத்தை கடவுள் பந்த பையன்.
என்னடா பண்ணுவ பாண்டியா?
வா சொல்றேன். 10 மணிக்கு வெளியே வரணும்.
ஆஹா
10 மணிலேருந்து இந்த லைட்டு மாதிரி மேற்கேத்தி நான் எங்க கிடக்குறேன், நீ அந்த லைட்டு மாதிரி மேற்கேத்தி நீ எங்க கிடக்குற.
ஆமா அந்த லைடு.
இவன் 4 மணிக்கு வெளியே வந்தான். இவன் நம்மளை பாட்டு ஈத்து போட்டு பேசுறான்.
நாய்.
இவனை என்ன பண்ணலாம், அவளா தூக்கி போட்டு
அரசாங்க அமைச்சரை பார்த்தீர்களா?
அமைச்சர் பக்கோடா போட போகிறான்னு சொல்லு.
ஏன் போட போன இந்த நேரத்துக்கு?
மிச்சருக்கு மாவிலின்னு போகிறாரு.
இந்தாடி சும்மி, இந்தா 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 டாமி, ஏடா கந்தசாமி, எங்க வீட்டு சும்மிய பாத்தியா, டாமிய பாத்தியா, சேகர பாத்தியா?
ஓ அவர் சும்மி பாருங்கம்மா, அவர் போய்
இந்தா சும்மி, இந்தா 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 இந்தா.
ஏடா பாண்டியா, ஜிம்மின்னா என்ன நினைக்கிற?
ஓ என்னது
நாயிடா கம்யூனிட்டி.
நாய் நான் சொன்னேன், அது கூட கூலி போட்டு.
டேய் டேய்.
போ, அதனால சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஏன் அம்மா
அதெல்லாம் ஆம்பளை செய்யறது.
சத்தியமா ஆமாம்மா.
யார் நீ சொல்றதா?
இதோட பாக்குறியா?
அவுட்டு பாக்குறேன், அவரு பாக்குறேன் இன்னைக்கு.
வேணாம்மா.
இல்ல பார்த்தா தீரணும் இன்னைக்கு.
இல்லையம்மா, வேணாம்மா, வேணாம்மா, இல்லைம்மா, டைம் இல்லைம்மா.
காத்து இந்த கொஞ்சம்.
பாவம் அம்மா பயிர் வந்துருமா இல்லையா? போட்டு திருவண்ணாமலை ஆஸ்பத்திரி அம்மா ஊசி போடணும்னு சென ஊசி.
ஆமா, சனிக்கு வந்துக்குது. காலை போறதா, காலை போறதா, காலை
டேய் பாண்டியா,
பொம்பளை அடிச்சா கத்து கத்துன்னு.
பாண்டியா பரவாயில்லடா. பாண்டியா, நம்ம கிட்ட காத்துறாங்க காலக்குது, ஓட்டி வேணா போடலாம்.
ஏண்டி விடுறியா?
நீ போய் போட்டு போ கையில. சசிகலா மிதக்கிற பாரு, ஜெயலலிதா மாதிரி.
ஏன்னா அவளை நினைப்பது மாதிரி அவன் காலை விட்டுதான் ஏற்றி வைப்பாங்க.
ஆமா
வாங்க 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 வணக்கம் வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம். பேச்சு போடா நீ, அதெல்லாம் சரி சரிப்பட்ட மாட்டே. பாப்பா போடி பாப்பா.
சத்தியமா நான் ஆம்பளைம்மா, நானா
யாரு இவனே சொல்லிக்கிறான் ஆம்பளை
வேற யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
சொல்ல மாட்டேங்கிறாங்களா?
எங்க அம்மா சொல்றாங்க, எங்க அப்பா சொல்றாங்க.
மாமா, ஒரே ஒரு ஆள் தான் சொல்லுவாங்க, முடிநூறு அக்கா.
யாரு? ஏய் அந்த தேடியா போட்டு
சரி வாங்கப்பா. சிறந்தாலும் பணிவான கோட்டான கோடி வணக்கம்.
கோடான கோடி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சபை நோக்கிட்டு பார்த்தால் இது எப்ப சபடா தம்பி?
ஆமாம்மா. மகாலட்சுமி வந்த சபை.
இந்த சபை எங்கெங்கெல்லாம் கூடும்?
அம்மா ஒன்று ஒயின் ஷாப்பில் கூடும், இன்னொன்று பார்த்து ஏரி வேலை கூடும். அதை விட்டு பார்த்தா நேரம் இந்த ரேஷன் கார்டு கியூல நிற்காது கூடும். அந்த மாதிரி கூட்டம் அங்கதான் கூடும்.
அந்த சபை கேட்கறத குடிக்கார கம்யூனிட்டி என் தாலி அர்த்தவனே மூணு குடும்பத்தை குடிச்சாராக்கிட்டு மெட்ராஸ் பிடிச்சி.
வேற என்ன பண்ண? ஓ, அதுதான் பேச சொல்றேன். தாலி வெளியே எடுத்து போடாத, உள்ள எடுத்து போடு. தாலி பார்த்துன்னு மினி மினி காசு போட்டுருவோம் நான்.
நம்ம குடும்பம் வேணா பத்து சிரிச்சிச்சேன்.
அட கடை, என் குடும்பமே சிரிச்சு குடும்பம்.
அதனால சிரிச்சுங்க கிடக்கும்.
அது சிரிச்சு கிடக்கும். ஆமா.
ஆனா பாண்டியா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அம்மா என்ன சந்தேகம்? டக்குனு கேட்டுமா.
உங்க அம்மா ஒண்ணு ஏறி வேலை செய்யறாங்க, கிழக்கில் வச்சிருந்து பிறந்தமே.
எனக்கே டவுட் இருக்குது.
ஏன்னா பாண்டியா?
ஏன்னு கேளு. என் மூஞ்சி கிளர்க்கு மூஞ்சி மாதிரியே இருக்குது.
உங்க அம்மாவை கேக்குறது.
கேட்டிருப்பேன், செருப்பா அடிப்பாங்க.
சரி டேய், அந்த அப்பேற்பட்ட சபை கேட்கவில்லை.
ஓ, சபை கிடையாது.
இந்த சபை எங்கெங்கெல்லாம் திரும்ப கூடும்?
ஏன் கூடுமா?
டேய், தில்லைகளை கூடுவது பாண்டி உலகத்தில் கூடுவது, உலகத்தில் கூடுவது, வடலூர் கூடுவது, அருளூர் சபையா?
ஓ, தில்லை கனக சபை, பாண்டி மன்னனுக்கு ஒப்பான சபை, தேவை இந்திரனுடைய சபை, வடலூர் சபை. என்னமா?
சத்திய நாட சபை, சத்து போன நாட சபையா?
சத்திய ஞான சபை, சத்திய ஞான சபை,
டெல்லியில கூடுவது பாராளுமன்ற சபை.
டெல்லி சபை
திருவண்ணாமலை மாவட்டம் இதை பெணாத்தூர் வட்டத்தை அடுத்த சார்ந்த நமக்கெல்லாம் தாய் நாடு, தாய் கிராமம்.
மாவட்டம் சார்ந்த தாய்நாடு. ஆமா, தாய் கிராமம்.
ஆமா, மற்ற நாடு சமமான நாடு.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டுருமா.
மற்ற நாடு கேள்விப்பட்டிருக்கியா? மற்ற நாடு எப்படி இருக்கும்?
அதான் விளையாட நாடு அம்மா. மச்ச விளையாடுமா, மீன் மேல விளையாடுமா.
ஆமாண்டப்பா.
ஆஹா, ஆ,
அதாவது ஐவர் ராஜாக்களும் பத்தினி பாஞ்சாலும் எப்ப அந்த விளையாடு தாசல் அழித்து வச்சார்களோ, காய்க்காத மரம் காய்ச்சது, பூக்காத மரம் பொத்துது, சட்டு போன மரத்துல பாலும் குணகுணமா இருந்ததான்.
ஆமா, எடுத்து வச்சாங்களோ, காய்க்குது, பூத்தது, பால் வடிதான்.
ஆமா, அப்ப இது வீதி என்று சொல்ற தெருவுல மச்சம் என்று சொல்ற மீனாகப்பட்டது துள்ளி துள்ளி வீதியில் விளையாடுங்களப்பா.
ஓஹோ, தெருவுல விளையாடுது. ஓ, தண்ணி விட்டு வீதியில வந்து விளையாடுதான்.
ஆமா, அப்பேற்பட்ட மச்ச நாடு சமமான நாடு.
ஓஹோ, ஏக்கா எங்க பாரு மண் தூக்கத்துல மேல கிளம்பி போறேன் மண்ணு. ஏன் கனவு காண்ற பட்டுமே தூங்கினே கனவு காணும் பொழுது தூங்கினா டென்ஷன் ஆகி போடுவாங்க.
அப்பேற்பட்ட நாடு.
நாடு.
ஆமா, இருந்தாலும் இந்த எதற்காக நாடகம்?
இத காலம் சென்ற அம்மா லட்சுமி அம்மா என்று சொல்லக்கூடிய தாயார் இருந்து விட்டார். அன்னவருக்காக வேண்டிய ஒரு திருக்குத்து.
அவருக்காக நாடகம் போட சொல்றான்.
ஆமாம்மா. ஓயா
கண்ணு தமிழ் கவியமே அம்மா, கண்ணு தமிழ் கவியமே, உன்னை கண்டெடுத்த ஓவியமே, எங்களையும் தன் மறந்து எம்மன் பாதி செஞ்சிரம்மா, எங்களையும் தன் மறந்து எம்மன் பாதி செஞ்சிரம்மா.
போடு கண்ணு கண்ணு கவியமே
அம்மா மக்களை பத்த மகராசி அம்மா,
அம்மா லட்சுமி அம்மா,
பிள்ளைய பத்த புண்ணியவையா அத்தா அம்மா, நீ செத்த இடத்தனிலே செத்த இடத்தனிலே ஒரு செண்டு மல்லி புற்க வேண்டும்.
தாயே அம்மா
நீ மாண்டா இடத்தனிலே மல்லிகைப்பூ பூக்க வேண்டும். மாண்டா இடத்தனிலே மல்லிகைப்பூ பூக்க வேண்டும்.
வேண்டும்.
எம்மா சொந்த பந்தம் இங்கிருக்க செத்து மடிந்த எம்மா, உந்தன் மக்கள் அல்ல உன்னை நினைத்து எங்கேயே வாடி இருக்க. உந்தன் மக்கள் அல்ல உன்னை நினைத்து எங்கேயே வாடி இருக்க. ஓட்டா பிடித்து வைத்து உன்னை போக வர பார்த்திருந்தோம். எப்பாம் நான் பிடித்த போட்டாவை யாரோடத்து சென்றாரோ, நான் பிடித்த போட்டாவை யாரோடத்து சென்றாரோ.
போட்டா பிடித்து வந்தே போய வர பாப்பதற்கு நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ, நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ.
எப்பா அப்பேற்பட்ட பிள்ளை பத்த புண்ணியவதி, மக்கள் பத்த மகராசி ஆமா இறந்ததை முன்னிட்டு அவருக்காகவே கண்ணுசாமி, எப்படி கண்ணுசாமி ஐயா லட்சுமி அம்மாள் இருவரும் முத்தி மோட்சம் அடைய வேண்டும், பகவானுடைய பாதத்தை சேர வேண்டும், பகவானுடைய இல்லறத்தை போய் பார்க்க வேண்டும் என்று.
அம்மா, பொன்னிவாதி மகாராசி, ஆஹா லட்சுமி அம்மா, ஆமாம், கண்ணுசாமி ஐயா அம்மா வேண்டாம், சேர வேண்டும், பாதத்தை சேர வேண்டும் என்று.
ஆமா, அவருக்காக இந்த ஒரு கண்ணூரில் விரதம் சொல்கிற நாடகம் கம்பெனி யார்தென்றால் திருவண்ணாமலை மாவட்டம் அது சிறப்பாக அண்ணத்தை சார்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மா நாடகசபா கொண்டு வந்து அந்த அம்மனுக்கு இருவருக்கும் ஒரு ஒரு நாடகம்.
நாடகம் மாவட்டம் சேர்ந்த கொண்டு வந்து ஆமா நாடகம்
அப்பேற்பட்ட இருவருக்கு அம்மா கண்ணுசாமியுடைய பாதத்துக்கும் லட்சுமி அம்மாவுடைய பாதத்துக்கும் நாடக ஆச்சாரிய குமரேன சிறுபாக்கத்தை சேர்ந்த ஆரூர் அப்பா அது திருமாவளுடைய பாதத்துக்கும் காம்பட்ட நிலத்தை சேர்ந்த நாடக பேராசார் அதோ சக்கரனுடைய பாதத்துக்கும் காட்டு மலையூர் நன்னத்தை சார்ந்த கோடை மிருதங்க சக்கரவர்த்தி அண்ணா ஏழுமலனுடைய பாதத்துக்கும் நம்ம போல நாடக நண்பருக்கும் உமக்கும் இந்த அடியவர் கொட்டாட கூடி வணக்கம்.
பார்த்திருக்கான். ஆமா சேர்ந்த அப்பா பாதத்திற்காம் சேர்ந்த பேராசா பார்த்திருக்கான் சேர்ந்த அண்ணா பாதத்திற்காம் நண்பர்களுக்கும் ஆட்டுமா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, சபையில வந்தேனே, அம்மா யாரு, எத்தனை பொண்ணு, ஊர் பேரு, விளக்கம் தெரியுமா?
அண்ணனே யாரு பொண்ணு ஊரு எம்மா நீ காட்டினா தெரியுமா?
ஏய்,
விளக்கத்தை காட்டினா தெரியுமா?
நாடு நகரம் தெரியாதா?
தெரியாதுமா.
விளக்கம் ஆ ஓடியா.
சொன்னா தெரிஞ்சுக்கிறேன். ஆகுதுடா.
நான் மகிழாலோ புகழ் பெற்ற இவா சுகதா கூடவாதாரி, இவா சுகதா கூடவாதாரி, தங்கள் சீலோர் பாடி வந்த தாசி சீலோர் பாடி வாரு. எப்பா விளக்கம் எப்படி?
அம்மா எம்மா மஞ்சுளா தாசி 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 ஆண்டா உங்க பூமி சாத்தி
டேய், அப்படி பாப்பாத்தி பத்தினு பராசக்தி உத்தமி ஓம் சக்திடா.
டேய் ஓ சேத்துடா.
உங்க ஜாதி இருப்பா, ஜனத்தை இருப்பா, உங்க பாப்பா இருப்பா, உங்க அம்மா இருப்பா, உங்க அக்கா இருப்பா, தேவையா?
ஓ கேடியா எங்க அம்மா ஓ தாசினா பண்ண கேடியா தான்.
ஆமா, அது மாதிரி ஜாதியில நாங்க பொறுக்கல, அது மாதிரி ஒர்க்கு நாங்க ஒர்க்குங்கிறா. ஆ டேய்,
ஓ தொங்கி போச்சுமா.
ஏய் என்னடா?
தேவருக்கு அடியார், அடியார் இல்ல, கோயம்பேடு தேவருக்கு தொண்டு வேலை செய்து வருவீங்க தேவர் அடியார்.
ஆடியா ஆமா தேவர் அடியார்.
ஆமா தம்பி, இதே என்னுடைய நாடு எப்படிப்பட்ட தெரியுமா?
ஓ எப்படியா பட்டாரு?
ஏதோ ஜெயமாவரி பட்டணத்தில் ஒரு பகுதியா இருக்க முடியல.
ஜெயவா வட்டத்துல பெருமடியான வடகொண்ட வீதி, வடகொண்ட வீதி.
வடகொண்ட வீதி, வடகோட்டை வீதியா? ஆ, குப்பதாசுடைய மகள், சுப்புதாசுடைய மகள், என்னுடைய பேர் தான் மஞ்சுளா.
ஆமாயம்மா. மகள் மகள் மஞ்சுளா தாசி.
மஞ்சுளா மஞ்சுளா மஞ்சுளா.
ஓ மஞ்சுளானி.
ஆமா, குப்புதாசி யாரு?
அடா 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 அடா. உங்க அம்மா.
எங்க பாட்டி.
ஓ பாட்டி.
ஆ, எங்க அம்மா பேருடா சுப்பு.
அடா அடா அடா. உங்க அம்மா பேருமா? சுப்பு.
ஆ, என் பேரு மஞ்சு.
உங்க அம்மா பேரு? ஓ
ஏய் மஞ்சுடா, மஞ்சு
எப்படி?
குப்புதாசி மகள் சுப்பு. இத புட்டினு ருப்பு.
சுப்பு.
ஏய், அப்படிதான் மஞ்சுளா விளக்கம்.
ஆமாயம்மா.
ஆனா எங்க தலைமுறை தலைமுறை இருந்து, எங்க பாட்டி தலைமுறை இருந்து, எங்க அம்மா தலைமுறை இருந்து, என் தலைமுறை இருந்து நாங்க பண்ற தொழில தம்பி பணம் கொட்டும் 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 தம்பி.
தலைமுறை தலைமுறையா இருந்து பாட்டி தலைமுறை தலைமுறை இருந்து. ஆமா. என்னம்மா அப்படியாப்பட்ட தொழில் என்ன தொழில் செய்வீங்களோ?
ஏமா பெரிய கடை வச்சுக்கிறாங்களா?
ஐயோ, அதை விட பெருசு,
ஏமா
என்ன பஸ் ஓடுதா?
அதை விட பெருசு,
ஒரு டீச்சர் வேலை செய்வீங்களோ?
என்ன அப்பேர் பட போனா என்ன அப்புறம் வந்து கொட்டுவான்?
அதை விட பெருசு.
ஆ அப்புறம் என்னதான் வேலை?
ஏமா ஏர்போர்ட் வச்சுக்கிறியா?
No, it is not. No, please.
இல்ல இல்ல டிராவல்ஸ் வச்சுக்கிறியா?
No, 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 no.
அப்புறம் எப்படிமா அது பணம் கொட்டோ கொட்டும் கொட்டும்.
தம்பி, நாங்க போய் வெயில கஷ்டப்படுற வேலை கிடையாது.
ஓ ஆ
ஓ, வெயில கஷ்டப்படுற வேலை இல்லை.
ஆமா,
ஆ ஆ
சரிம்மா,
ஒரு சொட்டு வேர்வை எங்க உடம்புல இருந்து வெளியே வராது.
வெயில் வராது.
வெளியே வராது.
ஆமா, ஆனா பணத்துல பார்த்தோம்னா அப்படி மூட்டை மூட்டையா கொட்டி அப்படி ஜல்லடை போட்டு ஜலிக்கிறனா பணம்.
ஏம்மா ஏம்மா, நீ என்ன தொழில் செய்றியா சொல்லு.
சொல்லு.
என் பொண்டாட்டி அந்த தொழிலே செய்யும்.
ஐயோ, அந்த தொழில் செஞ்சுனா தம்பி ருசி புடிச்சுக்கிச்சுன்னா ஆத்து பக்கம் 60 ஏக்கர்,
ஏம்மா ஏம்மா, புடிச்சுக்கிச்சுனா ஆத்து பக்கம் 60 ஏக்கர்,
60 ஏக்கர்,
ஏரி பக்கம் 70 ஏக்கர், பூரா புறம்போக்கு நிலத்தையும் வளைச்சு போட்டுக்கலாம்,
ஏரி பக்கம் 70 ஏக்கர். வரும்போது எவன்டா பட்டா கொடுப்பான்.
வாங்கிக்கலாங்க.
ஓ பணம்.
அப்பேற்பட்ட பணங்க. ஆமா,
ஏம்மா ஏம்மா, நீ தொழில் செய்யல என்கிட்ட சொல்லி கொடுத்தனா நான் என் பொண்டாட்டி கொண்டு வந்து மூட்டை விட்டுட்டு, என் பொண்டாட்டி யாருன்னு கேட்டியா?
உன் பொண்டாட்டி. ஆ
தாங்கரா பாரு என் பொண்டாட்டி. எங்க அம்மா யாரு கேட்டியா? தாங்கரா பாரு எங்க அம்மா. ரெண்டு பேரும் கூப்பிட்டு உங்ககிட்ட விட்டுட்டு எப்படியாவது வேலை கட்டுச்சுன்னா ரெண்டு பேரும் இட்டு பெரிய பணக்காரர் ஆயிடுவோம் நான்.
ஆ டேய், உங்களுக்கு 150 ரூபாய் மேலே எவனும் தர மாட்டான், அவளுக்கு 35 ரூபாய் மேலே எவனும் தர மாட்டான்.
ஆமா அம்மா.
டேய், எங்க தொழில் எப்பேற்பட்ட தொழில் தெரியுமா?
ஓ, எப்படியாப்பட்ட தொழிலுமா?
எப்பேற்பட்ட தொழில்?
என்ன தொழில்?
டேய், எங்க வேலை எப்பேற்பட்ட வேலை?
ஓ, எப்படியாப்பட்ட வேலை அம்மா?
ஏ தம்பி, ஏ தம்பி, நாங்க பஸ் ஸ்டாண்டு தான் போய் நிற்போம்.
ஓ எம்மா, பஸ் ஸ்டாண்டு எப்படி?
ஆமா, Tiruvannamalai bus stand, இது வேட்டோட bus stand.
Bus stand, bus stand, Beeper bus stand.
என்ன? எங்களுக்கு இப்ப எட்டு ஆஃபீஸே சேலம் பஸ் ஸ்டாண்டு தான் எட்டு ஆஃபீஸ்.
ஏண்டா எல்லாம் பூரா பஸ் ஸ்டாண்டு தான்.
ஆமா,
கூடாது பஸ் ஸ்டாண்டுக்காராகி.
டேய், என்ன வேலை தெரியுமா தம்பி?
ஓ, என்ன வேலையம்மா? ஓ
அடடா, கண்ணை காட்டி காசை வாங்கும். என்ன கடியார் கூட காசி என்பார். அட, கண்ணை காட்டி காசை வாங்கும். என்ன கடியார் கூட காசி என்பார். ஐயா ஐயாவே கொஞ்சம். ஏ பாண்டியா, அது மட்டுமா ஐயா?
எம்மா, வேற எப்படிமா? எப்படி?
ஐயா வந்த வாரம் மழைக்கும் ஐயா வந்த வாரம் மழைக்கும் வணக்கம் வந்த வார வணக்கம். ஐயா வந்த வாரம் வணக்கம் வணக்கம். விளக்கத்தை கேட்டியா?
எம்மா, என்ன என்ன வேலை அம்மா?
கண்ணை காட்டி காசு வாங்கும் கணிகர்களுே தாசி என்பார்.
கண்ணை காட்டி காசு வாங்க கண்ணியர் கூட காசு என்பார்.
வந்த வரம் அழைக்கும் என்னுடைய வர்க்கத்திலே பழக்க வழக்கம்.
மயக்கம். ஓ, பழக்க வழக்கம்.
ஆமா.
எப்படி எப்படி கண்ணை காட்டுவீங்க?
இப்ப எங்களுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஒரு ஆள் வேணும்னா
ஆமா. இப்ப எங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் நிப்போம்.
போய் நிப்பீங்க.
அப்படியே கண்ணு தான் மேய, மத்த உடம்பு அப்படியே தான் நிக்கும்.
ஓ, உடம்பு தான் நிக்கும்.
ஆமா.
கண்ணு தான் மேயும்.
அப்போ எந்த ஆம்பளை எங்களை பாக்குறான்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணாலே பார்ப்போம்.
பாக்குறான்னு பார்த்துட்டு கண்ணால பாக்குறது.
அது ஒருத்தர் செல்லு ஒண்ணு வச்சுக்கிறார் பாரு. செல்லு கையில வச்சுக்கிறாரு.
அவன் தாமா அரியா புள்ளியா
ஏய், அப்படியே அது பாக்குறாரு பாரு.
கையில டச்சு செல்வா இருக்குது. பேங்க்ல இருக்குது பணம் எப்படி ஒரு 50 நேரம்
அப்போ அந்த ஆளு இப்ப எங்களை பார்த்துட்டாருனா எப்படி தெரியுமா பேசுவான்?
பார்த்துட்டாருனா என்ன பண்ணீங்க?
கையை காட்டி கூட மாட்டோம்.
கையை வாழு கூட மாட்டீங்க.
ஆமா.
ஓஹோ.
உடம்பால கூட மாட்டோம்.
உடம்பால கூட மாட்டீங்க.
தலையாட்டு கூட மாட்டோம்.
கூட மாட்டீங்க.
காலால கூட மாட்டோம்.
காலை கூட மாட்டீங்க.
சேலை காட்டி கூட மாட்டோம்.
ஏமா, கையாலையும் கூட மாட்டேன், அவர் வாயாலையும் கூட மாட்டேன், எப்படிதான் கூப்பிடுறது?
ஓ. ஆஹா. ஆஹா. கண்ணாலே கூப்பிடுறது.
எப்படி கண்ணால கூட எங்கிட்ட காட்டு.
கூப்பிட முடியும்? ஓ பாத்தியா பாட்டியா?
கந்தசாமி, என் கண்ணை பாரு. ஏய், இப்ப அந்த ஆளு எனக்கு பார்த்துட்டேன்.
ஓ, பாத்துட்டீங்க.
ஏ பாரியா, யோ அண்ணா
அவர் மேல ஆசை வச்சுட்டேன்.
அந்த ஆள் தான் நாடு வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ
அந்த ஆள் தான் நானு வச்சுக்கோ. இப்ப மூடுமா.
தூரங்கிறவங்க கிட்ட கூப்பிடணும்.
தூரக்கிறால கிட்ட கூப்பிடுறது, கிட்ட கூப்பிடுறது இல்ல.
ஓ, என்ன கூட மாட்டேன்.
ஆஹா. இந்த பாரு, என் கண்ணை பாரு கந்தசாமி.
ஓ,
பாருங்க என்ன அது கண்ணு பாரு.
இங்க பாருங்க. இங்க பாரு.
கூச்சப்படாத பாரு.
இங்க பாருடா.
ஓ, எப்படி?
எப்படி தெரியுமா? இங்க பாரு.
சொல்றாங்க. பாத்துட்டானா? அடிக்குதுடா உனக்கு பாண்டியா, உனக்கு அடிக்குதுடா லக்குவோம்.
ஏமா, அவன் வேணாமா? ஏமா, ஏமா.
ஐயோ, கம்முன்னு நாடகம் அருமையா போகும். நீ பாரு, கோயப்பாரு கம்முன்னு இருந்தா நாடகம் அருமையா போகும். எங்களை கோயப்பண்ணா நாங்க கட் பண்ணி போயின்னு இருக்கோம். நாங்க ஆளு தானே வந்திருக்கிறோம். எப்பா அப்படி எங்களை ஆள் வேணுமெண்டா கண்ணால தவறு தவறு
ஏம்மா, ஆமா வேணும்னா ஆமா. ஓ, ஐயோ, காட்டினா போதும்.
அப்படி காட்டினா போதும். அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்?
அவன் ஆடு ஆடுவான்.
அப்படின்னு தலையாட்டுவான். ஆமா.
ஆ ஆ ஆமா வாங்கினீங்க.
அப்போ கல்யாணமா இருந்து பணத்தெல்லாம் வாங்கிக்குவோம். ஆமா.
அவனுக்கு பணம் போட செல்லுக்குன்னு பூரா வாங்கிக்கோ.
ஏமா கண்ணு காட்டு கிட்ட கூப்பிட என்னதான் பண்ணுவாங்க?
என்ன பண்றதா? ஏய், பணத்தை வாங்குறது கிட்ட வந்தா.
ஆமா.
ஓ, பணத்தை ஒண்ணி வாங்கிக்கிறது.
ஆமா, கிட்ட வருவான்.
ஆ ஆ ஆ ஓ,
அப்படி தொடுவான். டேய், என்கிட்ட பேசுறா 10,000.
பேசுறது
பேசுறதுக்கே 10,000.
ஆமா, என்கிட்ட பேசுறா 10,000.
ஆ ஆ 10,000.
10,000.
என்கிட்ட எப்படி?
ஆ ஆ
இப்படி மேல தொடறதுக்கு.
ஏய், என்கிட்ட பேச 10,000.
ஓ, 10,000.
பேச 10,000.
ஆமா, என்கிட்ட வரணும்னா 15,000.
ஆ ஓ, கிட்ட போனா 15,000.
என்கிட்ட படுக்கணும்னா 42,379 ரூபாய்.
ஓ
ஏன் இன்னும் 10 ரூபாய் சேர்த்து பண்ணிட்டேன்ப்பா.
ஆமாண்டா, அதுக்கே 3 மாசம் முக்கியம் இருக்க ஆளு.
ஓ, கியூ இருக்கிறாங்கல்ல புக்கிங்ல.
ஓ
ஓ, ஓ ஓ, ஆமா, வந்துட்டீங்க.
ஏய், அப்பேற்பட்ட அப்படியே நீ வந்துட்ட. ஆமா ஆமா, அப்படி இப்படின்னு பார்த்து காசு எவமா வச்சுக்கிறேன் அப்படின்னு பூரா காசு கொடுத்துருவான்.
ஆ ஆ, கொடுத்துருவாங்க.
கொடுத்து மேல கை வைக்கிற நேரம் வேற ஒருத்தன் கத்து தட்டுவான்.
நேரம். ஓ, வேற வந்து கதை வந்து தட்டுவான்.
அவன் தோட்ட வசப்படி அனுப்பிட்டு முன்னாடி அவன் வரணும்.
அவனை அனுப்பிட்டு வரணும்.
இதே மாதிரி தான் நான் பணத்தை வாங்குறது.
ஓ, இப்படியே கறந்துக்கிறீங்கமான்னு பாருங்க.
ஏம்மா ஏம்மா, போன் வந்துருச்சுமா.
ஓ போனா யாரு
ஆமா, லைன்ல இருக்கிறாங்க பாரு. யாரு யாரு
யாரு?
அம்மா?
ஆமா, ஐயோ, டெல்லி முதலமைச்சர் யாரா?
கலெக்டர் இருக்கிறாருமா.
டெல்லி முதலமைச்சர் பிரதமர் மோடிக்கிறாரு.
நரேந்திர மோடி.
டேய், லைன்ல இருக்கிறாங்க வர குர்ரா அம்மாண்டா.
ஏய்
ஹலோ,
டேய் டேய், எடுத்துட்டு போடுறா.
ஏய், பாத்தியா?
ஓ ஆ
நரேந்திர மோடிக்கு இவங்க தெரிஞ்சுட்டு இருக்குதுப்பா.
ஆ ஆ
ஹலோ, என்னங்க பண்றீங்க மாமா?
யாருக்குறாங்க?
அப்படியா? என்னைக்கு? இல்லைங்க, தேதி இல்லைங்க.
சரி,
இப்ப என்ன மாசம் நடக்குதுடா?
ஓ, ஜனவரி 1.
ஜனவரி விளைஞ்சா 1 31.
ஆமா.
ஆமா,
ஏப்ரல் மாசம்.
டேய், இந்த நோட் எடுத்து பாரு, எது தேதி இது கம்மியாகுதுன்னு காலி ஆகுதுன்னு. ஓ,
உனக்கு புக்கிங்ல அந்த டேட் எதுன்னு பார்த்தனா பிப்ரவரி 30ஆம் தேதி உனக்கு புக்கிங் இல்லை.
எது?
டேய், அதுக்கு நான் 5 நடு குத்துற எவனும் வர மாட்டான்.
ஓ ஏம்மா, பிப்ரவரி 30 டேட்டே இல்லை.
சரிங்க, ஏங்க அப்படியே என்கிட்ட வரணும்னா
9ஆம் தேதி, 9ஆம் தேதி. ஆ
ஆமா, ரெண்டு பேர்.
2 பீரு
ஓ, அம்மாட்ட போன கேட்டுக்கடா கம்ப்ளீட்.
இங்க போன்றா
ஓ,
ஆ
எழுதிக்கடா.
ஏது எழுதிக்கிறேன்.
2 பீரு, 3 கிலோ கறி.
ரெண்டு பேர், மூணு கிலோ கறி.
ஆமா,
இந்த கறி அந்த கறி கேடு.
5 கிலோ மீன், நல்லா சதபத்தியான மீனாக வரணும்.
சதுமுத்தான மீன் வாய் பிடிக்கிற மீனா வந்துட்டா
ஆமா, வந்துட்டா அப்படி கொஞ்சம் இருந்துட்டு பார்த்து போக வேண்டியதுதான்.
இருந்து பார்த்துட்டு போனோம்.
டேய், அப்படி இருந்தா இப்ப நைட்டெல்லாம் ஆட்டாடுறேன்.
ஓ, இருந்தாலும் ஆட்டாருங்க.
உனக்கு எவ்வளவு சம்பளம் தராங்க?
எம்மா சத்தியமா சொல்றேன் எம்மா, ராவுபுரா ஆட்டாடுறேன், தொண்டை வலி கத்துறேன் எம்மா.
ஆ ஆ ஆ,
எனக்கு வெறும் 1500 ரூபாய் சம்பளம் தர்றாங்கம்மா.
வெறும்
1500 ரூபாய்.
வெறும் 1500.
ஆமா அம்மா.
ஏய், ஒரு நாளைக்கு நான் நெத்தில வைக்கிற மாதிரி பொட்டு, அதுக்கு ஏன்னா அந்த காசு 1500 ரூபாய்.
ஓ, போட்டு ஒரு 1500 ரூபாயோ நெத்தில போட்டு வைக்க.
அம்மா ரேட்டுடா.
அடேங்கப்பா, உங்ககிட்ட நான் வேலைக்கு வந்துட்டான்.
அப்படின்னு என்கிட்ட வேலைக்கு வந்துட்டா ஒரு நாளைக்கு 11,300 ரூபாய் உனக்கு சம்பளம்.
ஆட்டா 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 வந்துட்டா கிடையாது.
பாரு, வேலைக்கு வந்துட்டா ஏறு ஓட்டுற வேலை கிடையாது, அண்டு கத்துற வேலை கிடையாது, மரம் வெட்டுற வேலை, கருப்பாட்டு வேலை கிடையாது, ஏசி வேலை கிடையாது, டிரைவர் வேலை கிடையாது.
அண்டை வந்துட்டு வேலை கிடையாது, வேலை கிடையாது, கிடையாது, கிடையாது.
ஏசி ரூமோடு சகல சம்பத்தும் உனக்கு வேலை உண்டு.
அடா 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 அடா, என்ன இந்த மாதிரி வேலை யாரா கொடுப்பாங்க எனக்கு?
அப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்தா
ஆமா, நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே ஒரு கஷ்டமான வேலை இருக்கிறேன்.
கடத்துல இருக்கிற ஸ்டேஷன்ல போனா கொண்டு கொடுத்துட்ட பணத்தை ஏன்டா கூத்தியா பிடிச்சிட்டு ஏன்டா லோல் படுறேன்?
ஆமா அம்மா, பூரா வந்து கொடுத்துட்டேன் அம்மா. சரி அம்மா, நான் போய் அந்த வேலையை போய் ராஜினாமா பண்ணிட்டு வரேன்.
ம்
ஏய், யாரோ தாங்க மம்மதாரா?
ஏய், என்னடா பாண்டியா?
ஏய், ஏய், இனிமே கம்பெனி வர முடியாது.
ஏய், என்னடா? ஏய், என்னடா? ஏண்டா?
யாருக்கு வர முடியாது.
டேய், வாஜார்கிட்ட போய் சொல்லிட்டு போடா.
நான் எனக்கு பெரிய இடத்துல வேலை கிடைச்சிச்சு எனக்கு.
டேய் டேய், இன்னும் ஒரு 10 ராத்திரி இருக்குதுடா.
ஓ, இருக்கட்டும்.
உன்னை நம்பி தான் வாங்கியாச்சு பாக்கு.
நீ நம்பி வாங்கடா, வாங்க வாங்கடா போடா.
டேய்,
டேய் டேய் பாண்டியா.
ஓ,
நாளைக்கு பாண்டிச்சேரி குயிலாப்பழம் 4 ராத்திரி வாங்கிக்கிறாங்கடா.
ஆமா, அதே அடுத்துல ஆளுங்க. நான் தான் சொல்றேன், ஆட்டத்துக்கு வர முடியாது, வர முடியாது.
ஆ
நான் என்ன சொல்றேன், உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது, உனக்கு கிடையாது.
ஆ ஆஹா, நீ தாராடி கம்பெனி போய் நில்றா.
எனக்கு தேவை, எனக்கு வாதியாடு தாங்கிறாங்க.
நீ தாராடி கம்பெனி போய் கம்பெனி போய் கம்பெனி நில்றா.
நீ என்ன பண்ண, தண்ணி தாளாடி போறீங்க, உங்ககிட்ட பேச்சு கிடையாது.
ஆ
நீ போடா, நம்ம வாதியாடு பேசுறேன் போடா.
ஆ, ஆறா வந்து.
டேய், யாரா வாதியாடு வாங்கடா, டேய் ஆரமா, டேய் காமெடி சங்கரியா, அடா உங்க அக்கால வாங்க.
ஆ ஆனா பண்ணு.
யாருமா, ஓ யாருமா, டேய் மாத்தா அந்த பிள்ளையாடு போறது பிள்ளையாடு பாருங்க.
யாரா அவனு கேட்டேன். ஜஸ்ட் கேளு.
கோத்த மூஞ்சில் பிளேடு போட்டுறியா?
அப்படின்னு உங்க அந்த மூஞ்சி நான் வேற போட்டுறாங்க.